கோடிகளில் இருக்கலாம், நீ உயர் பதவியில் அங்கம் வகிக்கலாம், ஐநா சபை தலைவராக கூட இருக்கலாம், யாராக வேண்டுமானாலும் இருந்து விட்டு போ.
ஆமா. ஆ.
நீரணியாத நெற்றி பாழ்.
சரி.
உலகத்து மக்களுக்கெல்லாம் அவ்வை சொன்னது, நான் சொல்லலைங்க. நீரணியாத நெற்றி பாழ் என்று அவ்வை மூதாட்டி கூறியிருக்கிறார்.
ஆ.
திருநீற்றினுடைய மகிமையை பார்த்து விட்டு செல்வோமா?
செல்வமே.
அதாவது இப்போ ஒரு நல்ல நவீன காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். என்ன கேட்டாலும் சொடக்கு போடுற நேரத்துல வந்துடும் கைக்குள்ள.
ஆமா.
ஒரு 20 ஆண்டு 25 ஆண்டுகளுக்கு பின்னாடி வந்துருங்க.
சரி.
இந்த செல்போன் கல்ச்சர்லாம் தலை தூக்குறதுக்கு முன்னாடி உறுதியாக அந்த ஸ்மார்ட் போன் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு சொன்னா ரொம்ப கரடு முரடான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று தான் சொல்லணும்.
ஆ. ம். ஆமா.
ஒரு வீட்டுல எல்லா வீடுகளிலும் சின்ன குழந்தைங்க இருக்கும்.
ம்.
ராத்திரி 12 மணி 1 மணி 2 மணிக்கெல்லாம் ஒவ்வாமை ஏற்பட்டு இந்த குழந்தை அழுதுன்னு வைங்க.
சரி.
ஒவ்வொருத்தரா எடுக்கிறா.
ஆமா.
பாட்டி எடுக்க, சித்தி எடுக்கிறா, பெரியம்மா எடுக்கிறா, மாமி எடுக்கிறா, மாமா எடுத்து தோல்ல போடுறான்.
மாமி இருக்கிறா, மைனி இருக்கிறா,
யார் எடுத்தாலும் அந்த குழந்தை அழுகை நிப்பான்.
அழகு நிப்பாட்டாது.
அந்த வீட்டிலே பல்கள் பறிபோன இவன கிழவி ஒருத்தி இருப்பாள்.
ம். ஆமா.
அந்த கிழவி அந்த குழந்தைய, ஏன் சாந்தியே என்ன குழந்தை அழுதுகிட்டு இருக்கு, குமரி பிள்ளைகள் எல்லாம் எங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறிய?
என்ன? ஓ.
எல்லாரும் எடுத்தோம் பாட்டி.
பாட்டியும் முழிச்சுதான் இருக்கிறோம், எடுத்தா குழந்தை அந்த குழந்தை அப்படியே வாங்கி இந்த கிழவி கொஞ்சுவா பாருங்க.
அழுகு நிப்பாட்டல. எப்படி?
இந்த கிழவியின் மொழி கூட குழந்தையின் மழலை மொழிதான்.
போ.
ஐயோ அவன் கண்ணும் பாரு, என் வீட்டுக்காரரும் மாதிரியே செக்க செவியாருன்னு மூக்க பாரு,
ஆ.
எப்படி என்ன மக்களே உன்னையா ஈச்சி கடிச்சு விட்டா,
போ.
பூச்சிதான் கடிச்சு விட்டோம்.
பூச்சி கடிச்சிட்டா கடிச்சாத இடத்துல பிடிக்கிய போட்டு மக்களே போ.
ஓ.
சாந்திய பத்திரளியம்மன் கோயிலோட திருநீர் எடுத்துட்டு வாட்டிய திருநீரை பூசி விடுறங்கிற மேனியெல்லாம் சிலுக்குது.
இந்தம்மா இந்தம்மா.
உண்மை, நான் உணர்ந்திருக்கின்றேன். இந்த திருநீரை பூசி விட்டால் எவ்வளவு ஒவ்வாமை ஏற்பட்டாலும் கூட 10 நிமிடங்களில் அந்த குழந்தை அழுகை நிறுத்திவிட்டு நிம்மதியாக தூங்கி இருக்கிறதா இல்லையா?
ஆமாண்ணே. ஆ. நிச்சயமா.
நான் பார்த்திருக்கின்றேன். என்னை போன்ற பெரியவர்கள் எத்தனை பேர்கள் இருக்கின்றீர்கள்?
எந்த வீட்லயும் நடந்திருக்குது.
எல்லார் வீடுகளிலும் இதை உணர்ந்திருப்போம்.
ஆமா.
நாம வாழ்வியலாக உணர்ந்த உண்மை. இப்ப திருநீற்றினுடைய மகிமையை பாருங்கள், அவ்வளவு தன்மை.
ம். என்ன?
வாரியார் சுவாமி என்ன சொல்றாருன்னு பாப்போம் திருநீரை பற்றி.
சரி.
ஒரு பொட்டி கடைக்காரர் இருங்க.
ஆ.
அவர் கடையில ஒரு 80 வயது மதிக்கத்தக்க முதியவர் வந்து தினந்தோறும் பொடி வாங்குறார்.
சரி.
என்ன பொடி? இட்லி பொடியா?
மூக்குப்பொடி.
மூக்கு பொடி.
ம்.
அவர் ஒரு டப்பா பொடியை எடுத்து கொடுக்கிறார்.
சரி.
கொடுத்த பிற்பாடுதான் பொட்டி கடைக்காரர் அடுத்த அடுத்த வேலைகள்ல தன்னை ஈடுபடுத்துவார்.
ஆமா.
அப்போ ஏன்னு பாத்தீங்கன்னா அந்த பொடி வாங்க வரக்கூடிய 80 வயது தாத்தா நெற்றி நிரம்ப பட்டை போட்டிருப்பார்.
ம்.
அவர் பட்டை அணிந்த திருமதி முகத்தை பார்த்த பிற்பாடுதான் அடுத்த வேலையை பொட்டி கடைக்காரர் செய்கிறார்.
ஓஹோ.
சதா நேரங்களிலும் தினமும் இந்த சம்பவம் தான் நடக்குது.
டேய், எந்நேரம். ஆமா.
ஒரு நாள் அன்னைக்கு பார்த்து கிழவர் பொடி வாங்க வரல.
ஐயோ.
யாரோ பொடி போடுறவன் இடையில கிழவருக்கு பொடி கொடுத்து விட்டான்.
அப்படியா?
கிழவர் வரல.
ம்.
பொட்டி கடைக்காரர் பார்த்த வழியா பார்த்துக்கிட்டு இருக்காரு. என்னடா இது, வருவாரு, பட்டை போட்ட முகத்தை பார்த்துக்கிட்டு சாப்பிட போகிறலான்னு பார்த்து கிழவரை காணல. வடக்கையும் தெற்கையும் பாக்குறாரு, கிழவர் வரல.
ஆமா.
அந்த பொட்டி கடைக்காரர் அவர் அம்மா கிட்ட, அம்மா கடையை கொஞ்சம் பாத்துக்கோ, நான் தாத்தாவை பார்த்துட்டு வந்துடுறேன். ஓடி வர்றாரு தாத்தா வீட்டுக்கு. தாத்தா இருக்கிறாரா?
இல்ல.
அந்த அம்மாச்சி சொல்ற, அவரு காவிரி ஆத்தங்கரைக்கு போயிருக்காரு. ஆத்தங்கரைக்கா போயிருக்காரு. சரி ஆத்தங்கரைக்கு போவோம்னு சொல்லி பொட்டி கடைக்காரர் ஆத்தங்கரைக்கு வர்றாரு. கிழவருக்கு அன்னைக்கு பார்த்து ஒரு புதையல் கிடைச்சிருச்சு.
ஐயோ.
புதையல கிழவர் பிரிக்கிறாரு, அவ்வளவு தங்க காசு மின்னுது.
ஆ.
சுத்தி பத்தி பாக்குறாரு, நாலு பக்கமா ஆட்கள் யாரும் இல்ல.
ஆமா.
அவர் புதையல திறந்து பார்க்கவும் பொட்டி கடைக்காரரு கிழவரை பார்க்கவும் சரியா இருந்தது.
இவர் பார்த்துட்டாரு. ஆமா.
கிழவர் சொல்றாரு, அப்பா யாரும் பார்க்கல, நான் பார்த்துட்டேன்.
இவர் பார்த்தது என்னது?
யாரு? பொட்டி கடைக்காரர் சொல்ல, நான் பார்த்துட்டேன்.
ஆ.
ஐயோ பார்த்துட்டானே, போலீஸ்ல சொல்லி கொடுத்து நம்மளை கம்பியனை வச்சு விடுவானே. இப்ப பொட்டி கடைக்காரரை துரத்திக்கிட்டு ஓடுறாரு கிழவர். தம்பி நில்லுங்கோ நில்லுங்கோ. பொட்டி கடைக்காரர் பார்த்த விஷயம் என்ன? பட்டையை மட்டும் தான் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டாரு.
பட்டை மட்டும் பார்த்தாரு. ஆ.
கிழவர் ஓடி போனார். தம்பி எதுவா இருந்தாலும் ஆளுக்கு பாதியா எடுத்துக்கிடுவோம், யார்ட்டையும் சொல்லிடாதீங்கன்னா. பொட்டி கடைக்காரர் என்ன யார்கிட்ட சொல்றது? நான் புதையல் எடுத்ததை பார்த்துட்டீங்களே தாத்தா, உங்க பட்டையத்தான் நான் பார்த்தேன், புதையலை பார்க்கல. இதுல இருந்து என்ன வருது? தினந்தோறும் பட்டை போட்ட திருமுகத்தை பார்த்தவனுக்கு புதையல்ல பாதி.
பாதி.
நான் சொல்லல, வாரியார் சுவாமிகள் சொன்னார்.
ஆமா.
தினந்தோறும் பட்டை போட்ட திருமுகத்தை பார்த்தவனுக்கே புதையலில் பாதி என்றார்.
என்றால்
தினந்தோறும் பட்டை போட்டால் மாம்பட்டையில போட்டு விடாதீங்க, பட்டையில திருநீற்று பட்டை இல்லையா? தினந்தோறும் திருநீற்று பட்டை அணிந்து கொண்டு வந்தால் வாழ்க்கையிலே சுபம் பெறும்.
கொண்டு
ஒரு உண்மை சம்பவம் எங்களுக்கு நடந்ததை நாங்க சொல்றோம்.
ஆமா. சரி.
சென்ற புரட்டாசி மாதம் தசரா விழாவின் போது நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளமடம் பகுதியில் ஒரு கோவில்ல பாடிக்கிட்டு இருக்கிற தசரா பக்தர்கள் குழு.
ஆமா.
விடிய காலம் 3 மணிக்கு பாட்டு முடிஞ்சு மேடையை விட்டு இறங்குறோம்.
ம்.
60-70 வயது, ஒரு 70 வயதுக்கு மேல இருக்கும் MBBS பட்டம் பெற்ற மருத்துவர் ஒருவர் அவர்கள் இந்த வில்லுப்பாட்டை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த திருநீற்றின் மகிமையை அங்கே சொன்ன போது அவர்கள் என்னுடைய இருகரங்களையும் ஆற தழுவி கொண்டு கூறினார்கள், தம்பி ரொம்ப அருமையா திருநீற்றை பற்றி சொன்னீங்கன்னு சொல்லி அவர் வாழ்க்கையில் நடந்ததை ஒன்று பகிர்ந்து கொண்டார்.
ஆமா.
அவருடைய பாலிய நண்பர், சிறு வயது குழந்தை பருவ நண்பர் ஒருவர் தீராத ஒரு தலை குத்து, சென்னி வெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சென்னி வெட்டுக்கு இவரையும் நாடி இருக்கிறார்.
சரி. ஆமா. ஓஹோ.
அதற்கு இந்த MBBS மருத்துவ பட்டம் பெற்ற அந்த பெரியவர் சொன்ன மருந்து, தினந்தோறும் ஒரு மண்டலமாக நீங்கள் குளித்து விட்டு, காலை இழந்து குளித்து விட்டு தினந்தோறும் ஒரு மண்டலமாக நெற்றியிலே பட்டை போடுங்கள், விபூதி பட்டை, பிறகு பாருங்கள். இந்த வைத்தியத்துக்கு விடை கேட்டவர் 20 நாட்களிலே ஒரு தலை குத்து நின்று விட்டதாக மருத்துவரிடம் சொல்லி இருக்கிறார். அந்த அனுபவத்தை அவர் என்னோடு பகிர்ந்து கொண்டார்.
ஆமா.
அதை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். அப்படி என்றால் 5000 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு அவ்வை மூதாட்டி கூறிவிட்டு சென்று விட்டாளே, நீர் யாரானாலும் நீர் அணியாத நெற்றி பால் நெற்றி.
சரி. ஆ. ஆ. சரி.
நீ ஹிந்து என்று சொன்னால் உன்னுடைய அடையாளம் என்ன?
விபூதி.
நெற்றியில் திலகம் இடுவது, பெண்கள் மங்களகர குங்குமமும் சந்தனமும் சூடுவது, ஆண்கள் விபூதி பட்டை பதித்துக் கொள்ளுவது.
ஆமா.
நம்மிலே நிறையவர்கள் பட்டை போட்டுக் கொண்டு வந்தால் அவனை ஏளனமாக பேசுகிறான். பாருங்க, பட்டையை போட்டு வரான் கள்ளேன்றான்.
நம்ம கும்பிடுங்கிறோம்.
எவ்வளவு பெரிய அவதூறான வார்த்தை இது இல்லை?
ஆமா.
அப்படி என்றால் குறிப்பாக கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகள் இந்த ஏட்டுல இருந்து இந்த ஏட்டு வரைக்கும் பட்டையை பூசிக்கிட்டு போங்க, பாக்குறோம் விழிபதிக்கு ஜாகட்டுமே இல்லையா?
ஆமா.
அப்பேற்பட்ட தன்மை திருநீரை கொண்டு நீர் யாரானாலும் நீரணியாத நெற்றிப்பாள்.
பால் நெற்றி.
அந்த நெற்றியை எம்பிரான் மேனி எல்லாம் பூசிக்கொண்டார்.
ஆமா.
தேவர்களும் பூசினார்கள்.
சரி. தெய்வாதிகள் அனைவருமாக பத்தாவது முறையாகவே அரைகடலை கடைகின்றார்கள்.
அப்படி கடைகின்றார்கள்.
அது யார் வந்து விளக்கிற?